எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சில தினங்களுக்கு முன்னாடி திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் பாராளுமன்றத்துல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து பிராமணர்கள் மாதிரியே பேசி கிண்டல் பண்ணியிருந்தாரு. இங்க நம்முடைய தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டோம், நாங்க கட்டின வரி பணத்தை தானே கேட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதே மாதிரி திரு தயாநிதி மாறன் அவர்கள் பார்லிமெண்ட்ல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து நாங்க என்ன உங்க தோப்பனார் காசை கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருந்தாரு, கிண்டல் பண்ணியிருந்தாரு. அதுவும் எங்க பார்லிமெண்ட்ல, அதுவும் யார, மத்திய நிதியமைச்சர். மத்திய நிதியமைச்சர் அப்படிங்கிற ஒரு மரியாதை இல்லாம இது மாதிரி கிண்டல் பண்ணியிருக்காரு. ஜஸ்ட் இமேஜின், இதே மாதிரி ஏதாச்சும் பாஜக காரங்க மற்ற சமூகத்தினர் பேசுற மாதிரி பேசி கிண்டல் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும்? ஏதோ ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடியவர்களை தாக்கி பேசியிருந்தாங்கன்னா, இது மாதிரி கிண்டல் பண்ணி பேசியிருந்தாங்கன்னா தமிழகத்துல உட்கார்ந்துகிட்டு போராட்டம் பண்ணியிருப்பாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க. ஆனா பிராமணர்கள் மாதிரி இதை மாதிரி கிண்டல் பண்ணி பேசுனதுனால என்னவோ தெரியல, யாரும் பெருசா இதை பத்தி பேசவே இல்லை. பிராமணர்களை ஏன் தொடர்ந்து இந்த அளவு தாக்கி பேசுறாங்கன்னு தெரியல. இதுக்கான விடுவு காலம் எப்போ வரும் அப்படிங்கிறதும் தெரியல. பிராமணர்கள் படிச்சாலும் கிண்டல் பண்றாங்க, அவங்க வேலைக்கு போனாலும் கிண்டல் பண்றாங்க, அவங்களுடைய வழிபாட்டு முறைகளை பார்த்தும் கிண்டல் பண்றாங்க. அவங்கள கிண்டல் பண்றதா நினைச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த ஹிந்து ஸ்கிரிப்சர்ஸையும் கிண்டல் பண்றாங்க. ஏன் இதை மாதிரி பிராமணர்களை மட்டும் தாக்கி பேசுறாங்க தெரியுங்களா? ஏன்னா பிராமணர்கள் அதற்கான எதிர்வினையை ஆற்ற மாட்டாங்க. அவங்க பேசுற மாதிரி இறங்கி லோக்கலா யாரும் பேச மாட்டாங்க. அதனாலதான் தொடர்ந்து பிராமணர்களை இது மாதிரி தாக்கி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதிராக தயாநிதி மாறன் அவர்கள் இப்படி கிண்டல் பண்ணி பேசினார் இல்லையா, அந்த டைம்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் எதுவுமே ரியாக்ட் பண்ணவே இல்லை. அதை பத்தி பெருசா அவங்க எதுவும் பேசவே இல்லை. அவங்க ஏதாச்சும் பேசியிருந்தாங்கன்னா, ரியாக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். ஏன்னா இது மாதிரி பேசிட்டாங்கன்னா பெருசா பின்னாடி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அவங்க இந்த அளவு அமைதியா இருக்காங்கன்னா கண்டிப்பா திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு பின்னாடி பெருசா ஏதோ ஒரு ஆப்பு வைக்க போறாங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் இந்த அமைதி. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. குறிப்பிட்டு இந்த விவகாரத்திற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை மார்க் பண்ணியிருந்தார் இல்லையா நம்முடைய தயாநிதி மாறன் அவர்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. முதல்ல அந்த ஒரு குட்டி வீடியோவை நீங்க பாத்துருங்க.
பாராளுமன்றத்தில் சமீபத்தில் தயாநிதி மாறன் அவர்கள் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். நீங்க பார்த்திருப்பீங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு என்ன பேசினார் நாங்க ஐயா? நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார். நீங்க கவனிச்சீங்களா? உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணியமிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவங்க திரும்ப பேச போறது கிடையாது. ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்களை பாராளுமன்றத்தில் வச்சு உங்க தோப்பனார் பணமான இந்த தொகுதியினுடைய எம்பி தயாநிதி மாறன் கேட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு பெரும் தவறு செய்கின்றேன். இன்னைக்கு அண்ணன் தயாநிதி மாறன் அவரை பார்த்து கேட்கிறேன், அண்ணா இன்னைக்கு நீங்க அரசியல் இருக்க ஒரே ஒரு காரணம் சன் ஆஃப் முரசொலி மாறன் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டிட்டி மட்டும்தான். அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அரசியல் இலக்கணம் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினொன்னு அமைச்சரவையிலிருந்து நீங்க வெளியே வந்த பொழுது சொந்த காரணத்திற்காக வெளியே வரேன்னு சொன்னீங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும், நீங்கள் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி பதினொன்று கேபினெட்டிலிருந்து திருத்தப்பட்டவர்கள் என்பது இந்த தொகுதி மக்களுக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்க தோப்பனார் சொன்னாரா பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு? நீங்கள் அமைச்சராக இருந்த பொழுது பிஎஸ்என்எல் டெலிபோன் லைன் கனெக்ஷனை உங்களுடைய சன் டிவி வளர்ச்சிக்காக பயன்படுத்துனீங்க. உங்க தோப்பனார் சொன்னாரா பிஎஸ்என்எல் லைன் கனெக்ஷன் எடுத்து சன் டிவி கொடுங்க அப்படின்னு? சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலரை பார்த்துவிட்டு நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு சொன்னீங்க. உங்க தோப்பனார் சொன்னாரா தாழ்த்தப்பட்டவர்களா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் தோப்பனார் சொன்னார்கள். எங்களுக்கும் அதே மொழியிலே பதில் பேச தெரியும். ஆனால் சேவை இல்லாம ஒரே ஒரு குடும்பத்தில பிறந்த ஒரு சர்டிபிகேட்டை மட்டும் வச்சுக்கிட்டு சென்னை நகரனுடைய எம்பிக்களாக இருந்து இந்த சென்னை நகரை பாழ்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால் என்னிடம் ஒரே ஒரு வேண்டும், இந்த கடுமையான உழைப்பு நம்முடைய தலைவர், இந்த யாத்திரையுடைய சங்கல்பம், குறிப்பாக நம்முடைய சென்னை மாநகரில் மூன்று எம்பிக்களும் கூட நரேந்திர மோடி அவருடைய கனவை ஆதரிக்கக்கூடிய எம்பிக்கள் நமக்கு வர வேண்டும். அதன் மூலமாக புதிய ஒரு சென்னையை நாம் கட்டியமைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரர்களே.
திரு தயாநிதி மாறன் அவருடைய வரலாறுகள் அதெல்லாம் அவருடைய ட்ராக் ரெக்கார்டை சொல்லி அண்ணாமலை அவர்கள் கேள்விகளா கேட்டிருக்காரு. இதற்கான பதில்கள் கண்டிப்பா வராது. நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த பர்டிகுலர் ஸ்பீச்ல பேசியிருப்பாரு. ஒட்டுமொத்த அந்த எம்பிக்கள் குறித்து பேசியிருப்பாரு. முக்கியமா சென்னையை பேஸ் பண்ணி இங்க இருக்கக்கூடிய மூன்று எம்பிக்களை குறித்து பயங்கரமா பேசியிருப்பாரு. இங்க கூட இந்த மூன்று எம்பிக்கள் சென்னையில வெள்ளம் வந்தப்போ எங்க போனாங்கன்னு தெரியல, பெருசா எந்த விதமான உதவிகளும் அவங்க பண்ணவே இல்லை, அவங்க வீட்டிலேயே தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளுமே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இதுல முன்னெடுத்து வச்சிருப்பாரு. சரி, நாம நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய விவகாரத்துக்கு வரலாம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேல இங்க இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான பொறாமை ஒண்ணு இருக்கு. ஏன்னா சாதாரண பிராமண குடும்பத்துல பிறந்து இவ்வளோ பெரிய நாட்டினுடைய நிதியமைச்சரா இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு பொறாமை இங்க இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் எல்லாத்துக்குமே கணக்கு கேட்கறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காசுக்கும் அவங்க கணக்கு கேட்கறாங்க. நாங்க இவ்வளவு கொடுத்துருக்கோம், நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அதுக்கான ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதுக்கான கணக்குகளை அவங்க தொடர்ந்து கேட்கறாங்க. எல்லாத்தையுமே கேட்டு பிடிக்கிறாங்க. இது இங்க இருக்கிறவங்களுக்கு பிடிக்கிறதே கிடையாது. சமீபத்துல தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் திரு கே எஸ் அழகிரி அவர்கள் கூட ஒருமையில பேசியிருப்பாரு. கணக்கு கேக்குறாங்க, அவங்க கணக்கு கேட்டாங்கன்னா நாங்க என்ன தரணுமா, கணக்கு கேட்கறதுக்கு நீ யாரு அப்படி மாதிரிலாம் திரு அழகிரி அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு. இது எல்லாமே அவர்களுடைய பொறாமையுடைய வெளிப்பாடு தான், அந்த வைத்தறிச்சலுடைய வெளிப்பாடு தான் இது எல்லாமே. திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் எல்லா டேட்டாவுமே அவங்க ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாருமே எப்படி மக்களை ஏமாத்தி ஊழல் பண்றாங்க அப்படிங்கிறத அப்பப்பவே புட்டு புட்டு வச்சிடுறாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல கொடைச்சலை கொடுத்துருக்கு.
அதனால தான் டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை இவங்க தொடர்ந்து தாக்கி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த டி ஸ்டாக்ஸ். சரி, நாம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். பாஜகவுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் சென்னைக்கு வந்திருந்தாரு. அண்ணாமலை அவர்களுடைய இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையானது இருநூறாவது தொகுதி போயிட்டு இருந்தது இல்லையா, அந்த இருநூறாவது தொகுதிக்கு நம்முடைய ஜே பி நட்டா அவர்கள் வந்திருந்தாரு. அதுல அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழகத்துல அண்ணாமலை அவர்கள் எப்படி திமுகவை போட்டு பொளக்குறாரோ அதே மாதிரி திரு ஜே பி நட்டா அவர்களும் திமுகவை பயங்கரமா வச்சு செஞ்சிருந்தாரு. இங்க திமுக ஒரு பெரிய மாய பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஒரு பிம்பத்தை மனுஷன் தூள் தூளா உடைச்சிட்டாரு. ஒவ்வொரு செங்கலா பேத்து எடுத்திருக்காரு. திரு ஜே பி நட்டா அவர்கள் பேசின முக்கியமான விஷயத்தை பார்த்துட்டு அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். இந்த சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன், தயவுசெய்து அதை பாருங்க. டிஎம்கே என்பதற்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? டி என்பது டைனாஸ்டி, அதாவது வாரிசு அரசியல். எம் என்பது மணி, பணத்தை கொள்ளையடிப்பது. கே என்பது கட்ட பஞ்சாயத், தாத்தா அப்பா பேரன் என்ற வரிசையில் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி உள்ளனர். தமிழகத்தில் ஒரு அமைச்சர் இருநூறு நாட்களுக்கு மேலாக சிறையில் உள்ளார். ஆனாலும் இன்னும் அவர் அமைச்சராகவே தொடர்கிறார். திமுக கட்சி சொன்னதை எதையும் செய்யவில்லை. கூட்டுறவு கடன் தள்ளுபடி செய்யவில்லை. லஞ்சம் எப்படி வாங்குவது என்பது பற்றி தான் அவர்களின் சிந்தனை உள்ளது. அதே போல்தான் இந்தியா கூட்டணி. ஊழல் செய்த கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியை ஆரம்பித்துள்ளன. தங்களின் குடும்பத்தை காப்பாற்றவும் லஞ்சம் வாங்கவும் வாங்கிய சொத்துக்களை காப்பாற்றவும் தான் இந்த கூட்டணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அனைத்து கட்சிகளிலும் வாரிசுகள் தான் வளர்கின்றனர். காஷ்மீரில் ஃபரூக் அப்துல்லா மகன் உமர் அப்துல்லா, உத்தரப்பிரதேசத்தில் முலாயம் சிங் மகன் அகிலேஷ் யாதவ், பீகாரில் லாலு பிரசாத் மகன் தேஜஸ்வி யாதவ், மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே மகன் ஆதித்ய தாக்கரே, சரத்பவார் மகள் சுப்ரியா சூலே மற்றும் அஜித் பவார், தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவ் மகன் கே டி ஆர் மகள் கவிதா, தமிழ்நாட்டில் கருணாநிதி மகன் ஸ்டாலின், அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின், காங்கிரஸ் கட்சியில் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி என அனைவரும் வாரிசுகளாகவே உள்ளன. அத்தனைக்கும் மேலாக கெஜ்ரிவால் என்னென்ன விஷயங்களை பேசினார், ஆனால் அவரது அமைச்சர் சிறையில் உள்ளார். இதனால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய ஜே பி நட்டா அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக நம்முடைய வைகோ இருக்கார் இல்லையா, அவரு வாய் தவறி சில விஷயங்களை பயங்கரமா உளறி கொட்டியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன்.
திமுக கூட்டணியில எத்தனை தொகுதி பங்கீடு கேட்டிருக்கீங்க?
அதெல்லாம் இன்னும் பேசவே இல்லை. முதல் ரவுண்டு சும்மா பார்த்து போய் பார்த்து வந்திருக்காங்க. தொகையோ எந்த எத்தனை எண்ணிக்கையோ எந்த இடமோ அது ஒன்றும் பேசலை.
இல்ல, நீங்க எத்தனை இடம் கேட்கறதா இருக்கிறீங்க?
அது உங்ககிட்ட எப்படி சொல்ல?
அதாவது நம்மளுடைய ஊடகவாதி என்ன கேட்டிருக்காரு, இதே மாதிரி மீட்டிங்காக நீங்க போயிருக்கிறீங்களே, என்ன நடந்தது, என்னெல்லாம் பேசியிருக்கீங்க, எவ்வளவு சீட்டு நீங்க கேட்டிருக்கீங்க, அவங்க எவ்வளவு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படி மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காரு. அதுக்கு நம்முடைய வைகோ அவர்கள், இல்ல நாங்க சும்மா தான் இப்போ போனோம், வெறும் சும்மா பார்த்துட்டு வந்திருக்கோம், இன்னும் நாங்க இந்த சீட்டு சீட்டு இல்ல, ஃபர்ஸ்ட் அவர் சொன்னது தொகை, ஃபர்ஸ்ட் அமௌண்ட், எவ்வளவு அமௌண்ட், எவ்வளவு சீட்டு, இதெல்லாம் இன்னும் நாங்க எதுவும் பேசி முடிக்கல அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா நம்முடைய ஊடகவாதி இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு, நீங்க எவ்வளவு சீட்டு கேட்டிருக்கீங்க, எவ்வளவு சீட்டு கேட்கறதா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படி மாதிரி நம்மளுடைய வைகோ அவர்கள் கேட்டிருக்கிறாரு. தேர்தல்ல என்ன நாம வாக்குறுதிகளா கொடுக்க போறோம், இந்த மக்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்ய போறோம், நாம மறுபடியும் ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை எப்படிலாம் நாம மத்திய அரசு கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த பேசாம அது பத்திலாம் டிஸ்கஸ் பண்ணாம தலைவர் அங்க போய் என்ன பண்ணிக்கிறாரு பாத்தீங்களா, எவ்வளவு தொகை, எவ்வளவு சீட்டு, இதெல்லாம் நாங்க இன்னும் பேசலைங்க, அதுக்கப்புறமா தாங்க அதெல்லாம் சொல்லுவோம் அப்படிங்கிற சொல்றாரு பாருங்க. உண்மையாலேயே வைகோ வைகோ தான், வைகோ வைகோ தான். எதை மாதிரியான விஷயத்தை இப்படி பப்ளிக்கா போட்டு உடைச்சிருக்காரு பாருங்க. ஆக்சுவலி இந்த வீடியோல நம்முடைய வைகோ அவர்கள் அண்ணாமலை அவர்களை குறித்து ரொம்ப இழிவா பேசியிருப்பாரு. அந்த விஷயம் பெருசா போச்சோ இல்லையோ தெரியல, பட் இவர் இந்த விஷயம் சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த தொகை சீட்டு, இதுதான் பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோலயே பாத்தீங்கன்னா அதுல எழுதியிருப்பாங்க, அண்ணாமலை எதேதோ உளறிட்டு இருக்காரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வைகோ அவர்கள் சொல்லியிருப்பாரு. அதை தான் இதுலயே ஹைலைட்டும் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா வைகோ அவர்கள் உளர்னதுதான் வைரலா போயிட்டு இருக்கு. திரு வைகோ அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தாதான் நாம பயப்படணும். அவரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தான் பேசியிருக்காரு. சோ don't worry, நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவரு எதிராக தான் பேசியிருக்காரு. அவரு சப்போர்ட் பண்ணி பேசினாதான் நாம கொஞ்சம் பயப்படணும். கடைசியாக தமிழக பாஜகவுடைய அந்த நூறு கேள்விகள் அந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு தமிழக பாஜக முப்பத்தி ஐந்தாவது கேள்வியை திமுகவிற்கு எதிராக கேட்டிருக்காங்க. சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போறேன், நீங்களும் பாருங்க. பத்தாண்டு மத்திய பாஜக அரசு நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புதிய பல்கலைக்கழகங்களை அமைத்துள்ளது. நீங்கள் தேர்தல் வாக்குறுதி எண் நானூத்தி தொண்ணூத்தி ஆறில் பல்கலைக்கழகங்கள் இல்லாத முக்கிய மாவட்ட தலைநகரங்களான காஞ்சிபுரம், ஈரோடு போன்ற முக்கிய இடங்களில் புதிய பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்படும் என்று சொன்னீர்களே, எப்போது அமைப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த வாக்குறுதி இருக்கு இல்லையா, திமுகவுடைய வாக்குறுதி, அந்த விஷயத்தையும் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. அதையும் நான் உங்களுக்கு சைட்ல தனியாவே போடுறேன். நானூத்தி தொண்ணூத்தி ஆறு பல்கலைக்கழகங்கள் இல்லாத முக்கிய மாவட்ட தலைநகரங்களான காஞ்சிபுரம், ஈரோடு போன்ற முக்கிய இடங்களில் புதிய பல்கலைக்கழகங்கள் அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய திமுக கொடுத்திருக்காங்க. பட் அதை இன்னும் அவங்க செயல்படுத்தல. அதை தான் பாஜக முப்பத்தி ஐந்தாவது கேள்வியா கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்காச்சும் திமுகவோ திமுக நிர்வாகிகளோ இந்த ஊபிஎஸ்களோ பதில் சொல்லுவாங்களான்னா கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பா சொல்லவே மாட்டாங்க. தப்பி தவறி கூட இத மாதிரியான விஷயத்தை குறித்து அவங்க வாயை திறக்க மாட்டாங்க, மூச்சு விட மாட்டாங்க. ஸோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நினைக்கும் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.